வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வெற்றி அடைகிறாரா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. மனக்கணக்கு, அதாவது ட்ரீம்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஓபிஎஸும் இபிஎஸும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அலையானது இருந்ததுங்க. ஸ்டாலினுடைய அலை தமிழகம் முழுவதும் வீசியது. தமிழகம் முழுவதும் ஸ்டாலின் அலை வீசினாலும் கூட ஏன் எங்கள் ஸ்டேட்டில் பெருசாக அலை வீசலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாலும் கேட்டாலே ஒரு கேள்வின்ற மாதிரி ரொம்பவே வந்து நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்டாங்க. ஓகேங்களா? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்கங்க. சொந்த தொகுதி, சொந்த செல்வாக்கு, அதீத பணபலம், ஆள்பலம், வெற்றி அப்படின்றது கிடைக்காதா சொல்லுங்கள்? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடைவதற்கான ஒரு பரவலான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுவது வழக்கமாகவும் வாடிக்கையாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்ஸின் வெற்றி காலம் தாழ்த்தப்படுகின்ற ஒரு வெற்றி தானே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே சொன்னாலும் கூட நம்ம அதை அப்படி பொருட்டாக எடுத்துக்கொள்ள முடியாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஓகேங்களா? 100% வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும் அல்லது மற்றவர்களாக இருக்கட்டும், ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வந்து வெற்றியை பெற்றார் என்றால் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் என்பது நழுவுவதற்கே வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. போயிட்டுருக்கு. லீடிங்ஸ் யார் வந்து வெற்றியை வந்து பெறுகிறார்கள், யாரெல்லாம் அடுத்தடுத்த முன்னிலையில் போகிறார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். யார் எப்படி வெற்றியை பெற்றாலும் சரி, தோல்வியை பெற்றாலும் சரி, சில விதமான கட்சிகள் மகிழ்ச்சியாக இருக்கும், தோற்ற கட்சிகள் விரக்தியில் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய அரசியல் நிலைப்பாடாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது நண்பர்களே. ஸோ ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் ஓரளவு வெற்றியை நல்லா கட்ஸாக வெற்றியை வந்து பெற்றுட்டார் அப்படின்னா நிச்சயமாக அது தொடர்ந்து ஒரு கேள்விக்குறியாக வேண்டிய விஷயமாகவே அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாலையும் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது. ஸோ அப்போ ராமநாதபுரத்தில் வெற்றியோ தோல்வியோ யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கும், கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த.